நாம ஒரு குட்டி சிந்தனை பத்தி யோசிக்க போறோம். என்ன அப்படின்னா, ஆஹ் ஒருவர் வந்து வழியில போகும்போது ஒரு முதியவரை பாக்குறாரு. ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு மீண்டும் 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 அவர் அந்த புத்தகத்தையே திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்காரு. அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு புத்தகம். இவருக்கு ரொம்ப நாளா சந்தேகம், பல வருஷமா இந்த புத்தகத்தை படிச்சிட்டு இருக்காரு, இன்னுமா இது முடிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர்கிட்டயே போய் கேட்டாரு. ஐயா, எவ்வளவு நாள் தான் இந்த புத்தகத்தை படிப்பீங்க, இன்னுமா இதை நீங்க படிச்சு முடிக்கல? நானும் சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், இதே புத்தகத்தை ரொம்ப நாளா படிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், ஆமாப்பா, இது ஒரு ஆன்மீக புத்தகம், நம்மள நாமளே தூய்மைப்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னா இப்படிதான் படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த மனிதருக்கு சிரிப்பு வந்துருச்சு. என்னையா சொல்றீங்க, ஒரே புத்தகத்தை எத்தனை வருஷமா படிக்கிறது அப்படின்னு கேட்டார். உடனே அவர் அங்கிருந்த ஒரு அஹ் மூங்கில் கூடை, அடுப்பு கறி அள்ளுன அந்த மூங்கில் கூடையை எடுத்து ஒரு குழாய் கடியில வைக்க சொல்லி, சொட்டு சொட்டா நீர் அதுல படும்படி வைய அப்படின்னு சொல்லி சொன்னார். அதையும் அவன் வச்சுட்டு போயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு வரும்போது அந்த நீர்த்துளிகள் பட்டு பட்டு அந்த கூடை புதிய கூடையா மாறி இருந்தது. அப்ப இத கவனிச்சியா, எப்படி துளி துளியா விழுற நீர் அந்த கூடைய தூய்மைப்படுத்துதோ அது மாதிரி நாம கொஞ்சம் கொஞ்சமா கேக்குற நல்ல விஷயங்களும் நம்ம கவனிக்கிற நல்ல விஷயங்களும் நம்மளோட ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தும். நாம யாரு, எதுக்காக வந்திருக்கோங்கிற உண்மையை அது புரிய வைக்கும். அதனால எதுவுமே வீணானது கிடையாது. நல்ல விஷயங்களை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க, நமக்கும் நன்மையே சேரும்.